நண்பர்களே, மார்ச் மாதத்துலேருந்தே வெயில் வந்து அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்கள்லையுமே கிட்டத்தட்ட நூறு டிகிரிலேருந்து நூற்றி பத்து டிகிரி வரைக்கும் சதம் அடித்து போயிட்டே இருக்குது. அவ்வளவு வெப்பநிலை. இப்போ நம்ம காங்கிரீட் வீட்டில் இருக்கிறோம். இப்போவே நம்மளால் இருக்க இந்த வீட்டிலேயே நம்மளால் இருக்க முடியல. அப்படிங்கும்போது ஒரு சாதாரண மக்கள் சிமெண்ட் சீட்டு அல்லது தகர சீட் போட்ட வீட்டில எல்லாம் குடியிருக்கிறாங்க. அவங்க நிலைமையெல்லாம் பாருங்கள், எவ்வளவு வேதனையான விஷயம். இப்படி இருக்கும்பொழுது இந்த வெப்பநிலையை நாம கூலாக மாற்ற முடியுமா, இல்லை வெப்பத்தை குறைக்க முடியுமா? காங்கிரீட் தர தரையில் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரியான ஒரு ஃபீலிங்கை இந்த தகர சீட்டில் நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும் நண்பர்களே. அதுக்கு தான் கம்பெனியில் பெயிண்ட் கம்பெனியில் நிறைய மெட்டீரியல்ஸ் நிறைய ரெக்கமெண்ட் பண்ணிட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய டியூலக்ஸ் கம்பெனியில் அக்வாடெக் ரூஃப் கோட்டுங்கிற ஒரு அருமையான மெட்டீரியல் வந்து விட்டுருக்காங்க நண்பர்களே. இது வந்து ஏற்கனவே தரைத்தளத்தில் அடித்து நிறைய இடத்துல நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு வருட வாரண்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் மதியானம் இரண்டு மணிக்கு கூட அந்த தரையில் சவகாசமாக நடந்து போகலாம், உட்காரலாம், நார்மலான ஹீட்லேயே இருக்கும். அந்த அளவுக்கு இது நல்ல ரிசல்ட் இருக்குது. அதனால் உள்ள வீட்டுக்குள்ளே அல்லது கட்டடத்துக்குள்ளே வந்து துளி அளவுக்கும் வெப்பம் நமக்கு தெரியறதில்லை. ஃபேன் ஓடினாலும் ஏதோ ஓலக்குடிசையில் ஃபேன் ஓடுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டை இந்த மெட்டீரியல் நமக்கு தருது நண்பர்களே. இதை இந்த மெட்டீரியல் தான் நம்ம இப்போ என்ன எங்கே அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த தகர சீட்டில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இந்த தகர சீட்டில் அப்ளை பண்ணும்போது அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அது பாருங்கள். மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோம். மெட்டீரியல் ஓப்பன் பண்ண போகிறோம். அக்வாடெக் ரூஃப் கோட்டுங்க. பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சாலிடாக இருக்கும். ரொம்ப மாவாட்டம் அரிசி மாவு மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ப்ரைமர் பேஸில் நம்ம மாற்றணும். எப்படி பண்ணணும்னா இதுக்குன்னு தனியாக ப்ரைமர் அடிக்கணுமான்னா வேண்டியதில்லை. இதை ஏன் நம்ம ப்ரைமர் பேஸாக யூஸ் பண்ண போகிறோம்? அதுக்கு என்ன பண்ண பிடிக்கிறோம், ஒரு லிட்டர் மெட்டீரியல் எடுத்து அதில் நானூறு எம்எல் தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதை நல்லா லூஸாக ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ அப்ளை பண்ண ஆரம்பித்தாச்சு. இந்த ப்ரஷ்ஷு வாரம் வந்து வருங்க. அது வர வரல வருதே அப்படின்ட்டு நம்ம கவலைப்பட்டு திரும்பி அதுக்கு மேலே இன்னொரு கோட்டு ரெண்டு கோட்டுன்னு ஆற்றவே வேண்டாம். நீங்கள் பாட்டில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு கோட்டு இப்படி தான் வரும். இதை கம்ப்ளீட்டாக ஒரு கோட் ஃபுல்லாக அடித்தாச்சு. இப்போ ப்ரைமர் பேஸில் நம்ம கம்ப்ளீட்டாக ப்ராசஸிங் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிச்சிட்டோம். செகண்ட் ஸ்டெப்புங்க, இப்போ வந்து அதே மாதிரி கேட்டகரியில் அடிக்கணுமா அப்படின்னா நிச்சயமாக கூடாது. இப்போ வந்து ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல் நூற்றம்பது இதுக்குள்ளே தான் தண்ணி எடுக்கணும். அவ்வளோ மட்டும் கரைச்சிட்டு இப்போ ப்ரெஷ்ஷை எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்லேருந்தே கீழே விடுவதுக்கே நேரம் ஆகும், அவ்வளவு சாலிடாக இருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம செகண்ட் கோட் அப்ளை பண்ணுறோம். இப்போ இதே மாதிரி செப் செகண்ட் கோட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணும்போது இந்த சீட்டில் இந்த ஸ்க்ரூவெல்லாம் மாட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அது அந்த ஜாயிண்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சீட்டு ஜாயிண்ட்டும் கூட பாருங்கள், அது அப்படியே ஒன்றுக்கு ஒன்று தெரியாத அளவுக்கு இது மெல்ட் பண்ணிக்கும். இப்போது இதே மாதிரியான நம்ம செகண்ட் கோட்டை கம்ப்ளீட் பண்ணுறோம். இதே மெத்தேடு தான், இதே ஃபார்முலா தான். ரெண்டாவதுலேருந்து மூணாவது கோட்டுக்கும் இதே ஃபார்முலா தான். இப்போ மூணு கோட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து காயறது வந்து உடனே காஞ்ச மாதிரி இருந்தாலும் நம்ம கால் வச்சு நடந்தோம்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு வாரத்துக்கு நம்ம அதை நடக்காத அளவுக்கு, வெயிட்டான பொருள் எதுவும் வைக்காத அளவுக்கு அதை நம்ம பாதுகாப்பாக வா வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கடுத்து அதோடைய ரிசல்ட்டும் நல்லா இருக்கும் நண்பர்களே. இதில் பார்த்தீங்கன்னா மழைக்காலத்தில் துளியை கூட தண்ணீர் உள்ளே வராது. வெயில் காலத்தில் வெடிப்பு கண்டிப்பாக நிச்சயமாக வராது. இந்த ரெண்டு காலம்தான் நமக்கு இந்த வீடுகளோட மாற்றம் பெறக்கூடிய காலம். ஒன்று வெடிப்பு வரும், இல்லைன்னா ஓதம் விழுந்து மழை காலத்தில் ஒழுக ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு விஷயமும் நம்ம அந்த வீட்டை தப்பிக்க வச்சுட்டோம் அப்படின்னாவே நம்ம கட்டிய வீடு காலங்காலமாக அது நிலச்சி நிற்கிறதுக்கு பாதுகாப்பு அரணாக இந்த மெட்டீரியல் நமக்கு கை கொடுக்குது நண்பர்களே. அதே மாதிரி இதை பராமரிக்கிறது எப்படி அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இந்த இலைகள், செடியோட இலைகள், அந்த தூசி குப்பையெல்லாம் இருந்தது அப்படின்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அந்த தண்ணீர் வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மேலேருந்து எல்லாத்தையும் கழுவி விட்டுறணும். இதுக்காக அதுக்காக இந்த சீமாரெலாம் போட்டு தேய்க்கிறது, மாப்பு போட்டு இழுக்கிறது, இந்த வேலையெல்லாம் நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்போ செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த சீட்லேயோ தரையிலையோ காயம்படும், அந்த கோட்டிங்க்கு டேமேஜ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் பண்ணாமல் முடிந்த அளவுக்கு அழுங்காமல் இந்த மாதிரி தண்ணீர் விட்டு கழுவி விட்டோம் அப்படின்னா ஹீட் மெயின்டைன் ஆகும். மழை, வெயில் இந்த இரண்டுலேயும் கட்டடத்தை சிறப்பாக பாதுகாப்போம். ஏன்னா ஒரு கட்டிடம் வந்து, ஒரு வீடு வந்து அது வந்து சீலமழியுது, சேதமாகுதுன்னா ஒன்று மழைக்கு, இன்னொன்று வெயிலுக்குங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம அதுக்கு உண்டான கமெண்ட்ஸ் போடுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் அதில் பதிவு பண்ணுங்க. அதுக்கு உடனுடனே பதில் தந்துடுவோம். மீண்டும் இது மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.